வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த செய்தியாகும். தேசிய மின்சக்தி பயிற்சி நிறுவனம், National Power Training Institute, Ministry of Power, Government of India, Sadar Southern Region, Block fourteen, Neyveli, pincode அறுநூற்றி ஏழு எட்நூற்றி மூணு. Category one training institute recognized by Central Electricity Authority. Admission notice for three months special course on oil and gas integrated asset performance engineering, I A P E course. Course started from July ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Eligibility B E B Tech mechanical with seventy five percentage and above, passed out from ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு batch onwards. Contact details for admi admission: Shrimati S Amirthavalli, Director Training. Cell number தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது எண்பது தொள்ளாயிரத்தி பதினேழு மற்றும் தொண்ணூற்றி ரெண்டு சைஃபர் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அப்ளிகேஷன் ஃபீ ரூபாய் ஐநூறு. Note: hard copy of application is to be sent to the above address. தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இது நாளிதழில் வந்த வா செய்தியாகும். பிஇ பிடெக் படித்த நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.